Welcome to Top 5 Tamil channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் top 5 expected movies for 2022, 2022இல் என்னென்ன மூவிஸ்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Number 5.
இந்த பட்டியலில் அஞ்சாவது இடத்துல mission impossible 7 திரைப்படம் இடம்பெற்றிருக்குது. ஸோ இது ஏழாவது பார்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி 6 பார்ட் வந்திருக்கு, எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட்டு. ஸோ இது வந்து ஒரு ஆக்ஷன் பேக்டு மூவி. ஸோ நல்ல காரணத்துக்காக தான் இதோட சீரீஸ் தொடர்ந்துட்டு இருக்குது. Tom Cruise வந்து பார்த்திங்கன்னா மரணத்தை மீறுற சாகசத்தை இந்த படத்துலையும் பண்ணியிருப்பார். இந்த சீரியஸில் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட சாகசம் நிறையா இருக்கும். இந்த நேரத்தில் அவர் தொடர் புதுமுகங்களான ஹேலி அட்வெல் மற்றும் போம் கிளமாண்டிஃப் இவங்களோட இணைஞ்சு நடிக்கிறார். அதே நேரத்தில் Ving Rhames, Henry Czerny, Simon Pegg, Rebecca Ferguson, Vanessa Kirby மற்றும் ஆஞ்சலா ஃபாசெட் ஆகியோர் முந்தைய திரைப்படங்களில் என்ன கதாபாத்திரங்களில் நடிச்சிருந்தாங்களோ அதை மீண்டும் செய்கிறாங்க. கிறிஸ்டோஃபர் மெக்வரி மீண்டும் இந்த படத்து மூலிமா இயக்குனராக மறுபடியும் அமர்ந்திருக்கார். இதுக்கு முன்னாடி இதோட ரெண்டு பார்ட் இவர் எடுத்திருக்காரு. Rogue Nation and Fallout அப்படின்னு சொல்லி இதோட ரெண்டு சீரீஸ் இவர் ஆல்ரெடி இவரே எடுத்திருக்கு. இவர் மூணாவதாக இந்த படத்துக்கு டைரக்ஷன் பண்ணுறாரு. இதோட தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா mission impossible 8 வந்து ஜூலை 2023 ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இந்த mission impossible 7 மூவி வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 30, 2022 ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
Number 4.
இந்த பட்டியலில் நாலாவது இடத்துல ஜுராசிக் வேர்ல்ட் டொமினியன் அப்படிங்கிற திரைப்படம் இடம்பெற்றிருக்குது. இது வந்து மேபி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 10, 2022 ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அட்வென்ச்சரஸ் ஃபிலிம். இதை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா கொலின் ட்ரெவாரோ. இது வந்து ஜுராசிக் வேர்ல்ட் ஃபேலன் கிங்டம் அப்படிங்கிற ஒரு மூவி வந்து 2018 ரிலீஸ் ஆச்சு. அதோட சீக்வல் தான் இது பார்க்கப்படுது. Jurassic Park ஐ பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா இது 6th இன்ஸ்டால்மெண்ட்டாக வருது. அதே மாதிரி ஜுராசிக் வேர்ல்ட் ட்ரியாலஜியை பொறுத்தவரையும் இது தேர்ட் ஃபிலிமாக பார்க்கப்படுது. லாஸ்ட் ஃபிலிமில் வந்து பார்த்திங்கன்னா Chris Pratt, Bryce Dallas Howard, Sam Neill, Laura Dern, Jeff Goldblum இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. அதே கேரக்டரை அப்படியே தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா 2014 பிளான் பண்ணாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக கொரோனானால் இப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம். பார்ப்போம் இது எப்படி போகுது அப்படிங்கிறத.
Number 3.
இந்த பட்டியலில் மூணாவது இடத்துல Top Gun Maverick திரைப்படம் இடம்பெற்றிருக்குது. ஸோ இந்த படம் வந்து May 27, 2022 ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்துல Doctor Strange in the Multiverse of Madness அப்படிங்கிற மூவி இடம்பெற்றிருக்குது.
Number 2.
இது மேபி வந்து பார்த்திங்கன்னா March 25, 2022 ரிலீஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு அமெரிக்கன் superhero film.
marvel comics இல் Doctor Strange அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரும். அதை வச்சு அந்த மூவி எடுத்திருக்காங்க. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா marvel ஸ்டுடியோஸ், டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா Walt Disney Studio Motion Pictures. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா Doctor Strange அப்படிங்கிற மூவி 2016 ரிலீஸ் ஆச்சு. அதை டைரக்ட் பண்ணவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்காட் டெரிக்ஷன். ஸோ அந்த படத்தோட சீக்வலை தான் பார்க்கப்படுது. இது வந்து marvel சினிமேட்டிக் யூனிவர்ஸோட 28 ஃபிலிமாக பார்க்கப்படுது. இந்த படத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்காட் டெரிக்ஷன் தான் டைரக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் சம் ரீசன்னால் அவர் வந்து ஜனவரி 2020 வந்து அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துக்கு டைரக்டராக வந்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா சாம் ரைமி. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெனிடிக்ட் கம்பர்பேட்ச், அதுக்கப்புறம் Elizabeth Olsen, Benedict Wong, Rachel McAdams இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஒரு ஃப்ரெண்டு வந்து எனிமியாக மாறுறப்ப என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த மூவி ஃபுல்லும் வரும். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறது படம் ரிலீஸ் ஆகிறப்ப நம்ம பார்ப்போம்.
Number 1.
இந்த பட்டியலில் முதல் இடத்துல The Batman திரைப்படம் இடம்பெற்றிருக்குது. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 4, 2022 ரிலீஸ் ஆகலாம். இது வந்து ஒரு superhero film. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு dc comics இல் பேட்மேன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டரை வச்சு அந்த மூவி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து பேட்மேன் சீரீஸ் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறவர் வந்து பார்த்திங்கன்னா மேட் ரீவ்ஸ். இவர் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பிளானட் ஆஃப் ஆப்ஸ் அப்படிங்கிற ஒரு மூவி ஆல்ரெடி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பென் அஃப்லெக் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா 2014 டைரக்ட் பண்ணி, ப்ரொடியூஸ் பண்ணி, கோரைட் பண்ணி ஸ்டாராக வந்து நடிக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணார். Batman 5 Superman Dawn of Justice அப்படிங்கிற மூவி 2016 ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை வச்சு இந்த படத்தை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணார். பட் வந்து பார்த்திங்கன்னா 2017 அவர் ரைட்டர் அண்ட் டேரக்டராக மாத்திரம் மாறலாம் அப்படின்னு முடிவு பண்ணார். அதுக்கப்புறம் ரீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு வந்து டேரக்டர் அண்ட் கோ ரைட்டராக உள்ள ஒர்க் பண்ணி யங் பேட்ஸ்மேனுக்கு ஸ்டோரி ரீஒர்க் எழுதினார். So detective side of the கேரக்டரை பற்றி இந்த படத்தில் மோஸ்ட்லி ரெடி பண்ணார். தென் வந்து பார்த்திங்கன்னா பென் அஃப்லெக் வந்து இந்த படத்துலேருந்து ஜான்வரி 2019 இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பெட்டின்ஷன் வந்து கேரக்டர் ஸ்டாராக வந்து இந்த படத்தில் உள்ளே வந்தார். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராபர்ட் பெட்டின்ஷன் அவர் தான் வந்து ப்ரூஸ் வெயின் அப்படிங்கிற நேமில் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி கொலின் ஃபேரல் வந்து பார்த்திங்கன்னா பென்குயின் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பால் டேனோ வந்து ரெட்லர்ஸ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. ஜெஃப்ரி ரைட் வந்து பார்த்திங்கன்னா கமிஷனர் கோர்டன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி கேட்டுமேன் கேரக்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஜோ கிராவிட்ஸ் அப்படிங்கிற அந்த லேடி நடிச்சிருக்காங்க. ஸோ படம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த கோவிட்னால தான் வந்து கொஞ்சம் லேட்டாக இருக்குது. பார்ப்போம் படம் வந்ததுக்கப்புறம் இதோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மூவிஸ். உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பெக்டட் மூவிஸ் இருந்தால் அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் நாங்கள் top 5 பற்றி ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னு நினச்சாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வேறு ஏதாச்சும் top 5 பற்றி பார்ப்போம். Thank you friends.